இந்த தேர்தல் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பது ஆனால் இங்கே ஆட்சி செய்பவர்கள் மீதவே முடியாத அளவிற்கு மரண அடம் கொடுக்கப்படும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் பாரத பிரதமர் அவர்களை யாரெல்லாம் இனிதாக பேசினார்களோ அவர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள் என்பதுதான் மரணார் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஓட்டுக்காக வராறாம் நீங்க எதுக்காக சுத்து பயில செய்யறீங்க நீங்க என்ன தோசை சாப்பிட போறீங்களா இட்லி சாப்பிட போறீங்களா நீங்க ஏன் சுத்தி பயணம் செய்கிறீர்கள் இங்க உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கிறார் திராவிட மாடலினால் வெற்றி பெறுவார்களா உங்க திராவிட மாடல் வெற்றி பெறும் என்றால் எங்க தேசிய மாடல் அதை விட வெற்றி பெறும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று நான் உங்கள் அனைவரின் ஆசீர்வாதத்தோடு மாவு படை ஆண்டு காலம் ஒரு ஆளுநராக இருந்த பின்பு ஆடிஸ் படை சொந்ததாக மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் சற்பராக இடம் பெறப்படுவார் முன்னாள் மாநிலத் தலைவராக அல்ல முன்னால் ஆளுங்களால் அல்ல முன்னால் தேசிய செய்தாளரோட அல்ல ஆளுமர் பதவியை கூட துறந்துவிட்டு ஒரு ஆடிஸ் படை வர முடியும் என்பதை பாரதிய கிளாசத்துக்கு மட்டுமே

உலகில் எந்த மூலையில் இந்தியர்கள் இருந்தால் உலகில் எந்த மூலையில் தமிழர்கள் இருந்தால் விமானத்தை அனுப்பி கொரோனா நேரம் உச்சத்தில் இருக்கிறது அமெரிக்க ரஷ்ய நாடுகள் கூட தங்கள் மக்களை காப்பாற்ற முடியாத போது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் விமானம் அனுப்பி காப்பாற்றி கொண்டு வந்தார் ஆனால் நீங்கள் தமிழர்கள் காப்பாற்றவில்லை கேட்கிறீர்கள் இங்க வந்தீங்களா அங்க வந்தீங்களா அங்கே இலங்கையில் தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது நீங்கள் சென்றீர்களா மற்றவரும் மாநிலத்திலும் நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீர்கள் மண்ணுப்பே கிடையாது இந்தியா கூட்டணியா தமிழர்களின் ரத்தத்தை குடித்த இந்த கூட்டணி நிச்சயமாக இந்தியா கூட்டணி அடங்கி ஆகும் என்பதை தமிழக மக்கள் உணர்த்த வேண்டும் தமிழை பற்றி பேசுகிறீர்கள் தமிழர்கள் காப்பாற்றினீர்களா அதாவது நீங்கள் கூட்டணியில் தானே இருந்தீர்கள் என் தமிழக மக்கள் காப்பாற்றப்படவில்லை என்றால் கூட்டணியில் இருந்து வெளியே வந்து விடுவோம் என்று ஒரு நாளாவது சொன்னீர்களா ஒரு நாளாவது சொன்னீர்களா எந்த இயக்கங்கள் எந்த திராவிட மாடல்கள் எந்த திக்கமும் பாடிக் மாடல்கள் எந்த பிராணியற்ற மாடல்கள் எந்த திறமையற்ற மாடல்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை பரிசித்துக் கொண்டிருக்கிறது நீங்கள் பிரிப்பவர்கள் பிரிக்கட்டும் ஆனால் வெற்றி தனியை பறிக்க போவது தென் சென்னையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் இப்பவே காதி காணாம போச்சு சில பேர் சிவைக்குள் இருக்கிறார்கள் ஏதோ பழிவாங்கும் நடவடிக்கையும் திருட்டு செஞ்சா பிடிக்காம இருப்பாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள் இதுல அண்ணா திமுக அதை காப்பி அடிச்சாங்க வேற சொல்றாங்க என்ன தேர்தல் அறிக்கை ஆக்கப்பூர்வமான தேர்தல் அறிக்கை ஒழிப்பு தேர்தல் அறிக்கை நீட் தேர்வு ஒழிப்போம் சிஏஏ ஒழிப்போம் ஆளுநர் பதவியை ஒழிப்போம் ஆக ஒழிப்போம் என்று தான் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை சொல்கிறது ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி என்று என்று நீங்கள் சொல்கிறீர்கள் இன்று நான் அரசுக்கு ஒரு சவால் விடுகிறேன் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாநிலங்களில் தமிழகத்தை விட பெட்ரோல் டீசல் விலை குறைவு எல்லாவற்றிற்கும் மேலாக புதுச்சேரியும் புதுச்சேரியில் பெட்ரோல் பத்து ரூபாய் ஒன்பது ரூபாய் குறைவு கூட எட்டி பிடிக்காத இந்த மாடல் புதுச்சேரி அளவிற்கு கூட உங்களுக்கு பெட்ரோல் டீசலை குறைக்க முடியவில்லை வருவாங்களாம் வந்து குறைப்பாங்களாம் இருக்கிற பெட்ரோல் டீசலை பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன மாநிலம் அளவுக்கு கூட உரைக்க முடியாத பார்வையை இன்றைய சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக வாயில் இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை பாரதிய கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் என கட்சி தொண்டர்கள் வரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது வெற்றி கூட்டணி என்றால் இந்த கூட்டணி நான் என்பதை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது ஏதோ இந்த பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனமான கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லை பலம் பொருந்திய கூட்டணி என்பதை இந்த அருங்கம் கொண்டிருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக ஏன் நாம் கூடியிருக்கிறோம் என்றால் வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற தாரக மந்திரத்தை இந்த பாரத தேசத்திற்கு உணர்த்துவதற்கும் தம்பி அண்ணாமலை அவர்களின் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவிற்கு வெற்றியை பெற போகிறது என்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் என்றால் இங்கே அண்ணன் கராத்திய தியாகராஜன் ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போனார் அது நான் உடன்படவில்லை எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கூட்டணியின் கட்சியின் தொண்டர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தொண்டர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதற்காக உங்களை பசியோடு நாங்கள் அனுப்ப மாட்டோம் இங்கே சுவையான உணவும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது அன்பு பாச பகிர்வு மற்ற கட்சிகளை போல இருக்கின்ற வியாபார பகிர்வு அல்ல இது அன்பும் பாசமும் நிறைந்த ஒரு பகிர்வு இங்கே அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் சொல்லும் போது ஒன்றை சொன்னார்கள் இது கூட்டணி குடும்பம் என்று சொன்னார்கள் இந்த கூட்டணி குடும்பம் தான் ஆனால் கழகமே குடும்பமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி அல்ல இது கூட்டணி குடும்பம் கூட்டாக இருந்து வெற்றி கனியை பறிக்கப் போகின்ற குடும்பம் ஏன் நாம் தென்சங்கையில் வெற்றி பெற வேண்டும் ஒன்று மரியாதைக்குரிய மோடி அவர்களின் தரத்தை வலுப்படுத்த வேண்டும் இரண்டாவது நான் ஒரு பேட்டி பார்த்தேன் இதற்கு இந்த தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் இனிமேல் இருக்க போவதில்லை என்பவர் பேட்டியாளர் கேட்கிறார் உங்களுக்கு இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய நிகழ்வு ஏதாவது நடந்ததா அதை சொல்லுங்கள் ஆமா ஆமா நிறைய நடந்தது உக்ரைனில் நடந்தது காஷ்மீரில் நடந்தது வடகிழக்கில் நடந்தது தென்சென்னையில் நடந்ததை பற்றி அவருக்கு தெரியவில்லை ஆக உக்ரைனை அவர் பார்த்துக் காஷ்மீர் பிரச்சனை அவர் பேசட்டும் தென்சென்னையை பார்ப்பதற்கு நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்தேன் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் மழை வெள்ளத்தால் மேடையில் இருந்த பெர்கள் அனைவரும் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள் நானும் இந்த மாவட்ட தலைவர்கள் மூலமாக பல உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன் நமக்கு இருக்கின்ற பொறுப்பு ஒன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பது மட்டுமல்ல இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி என்று சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் இப்பவே பாதி காணாம போச்சு ஏன்னா சில பேர் சிவக்குள் இருக்கிறார்கள் ஏதோ பழி வாங்கும் நடவடிக்கையும் திருட்டு செஞ்சா பிடிக்காம இருப்பாங்க நிச்சயமாக பிடிக்கப்படுவார்கள் ஏனென்றால் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருப்பது நேர்மையான மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்பது உருவம் பிடித்து கொண்டிருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்திற்கு வருவது தமிழகத்துல சிலர் என்ன பேச வேண்டும் என்று தெரியாமலேயே பேசிக் கொண்டிருக்கிறார் நாம கூட்டணி ஆக்கும் கூட்டணி திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள் இதுல அண்ணா சீமுகா அதை காப்பி சொல்றாங்க என்ன தேர்தல் அறிக்கை ஆக்கப்பூர்வமான தேர்தல் அறிக்கை ஒழிப்பு தேர்தல் அறிக்கை நீ தேர்வு ஒழிப்போம் சிஏ ஒழிப்போம் ஆளுநர் பதவியை ஒழிப்போம் ஒழிப்போம் என்று தான் திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கை சொல்கிறது ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்ல நீங்கள் ஒழிப்போம் என்று சொல்கிறீர்கள் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோமா உங்ககிட்ட என்னங்க அதிகாரம் இருக்கு கையில தோசைக்கு மாவு இல்ல தோசை கூட மாட்டேன் எப்படி தோசை மாவு உங்க கையில கொடுக்கலையே அதுதான் ஏனென்றால் அதே மாதிரி நீச்சுக்கு நீச்சி முதல் கையெழுத்து வந்த போடுவோம் நாங்க இன்னைக்கு பல பேரிடம் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள் உங்கள் தலையழுத்து நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதை இந்த மக்கள் உணர்த்துவார்கள் இந்த பாரத பிரதமர் அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பது ஆனால் இங்கே ஆட்சி செய்பவர்கள் மிகவே முடியாத அளவிற்கு மரண அடம் கொடுக்கப்படும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆணவத்தில் பேசுகிறார்கள் என்ன பேசுகிறார்கள் என்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மாவட்டத்தை சார்ந்தவர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை பரக்குறையாக பேச இருக்கிறார் அதை கேட்டுக்கொண்டு ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே இருந்து இருக்கிறார் என்ன மரியாதை கொடுக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆக பாரத பிரதமர் அவர்களை யாரெல்லாம் இழிவாக பேசினார்களோ அவர்களெல்லாம் எல்லாம் அழிந்து போனார்கள் என்பதுதான் வரலாறு என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்றால் தூய்மையான உள்ளத்தோடு தூய்மையான உள்ளத்தோடு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் இந்த இளைஞர்கள் எல்லாம் பெரியவர்கள் எல்லாம் ஏன் கருத்து கணிப்புகள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொல்கிறது உங்கள் இருக்க கேட்கவில்லை வேறு நாட்டை சார்ந்தவர்கள் கேட்டாலும் எங்கள் பிரதமராக மரியாதைக்குரிய இருக்க வேண்டும் என்று வெளிநாட்டை சார்ந்தவர்கள் சொல்கிறார் இன்னொன்று சொல்கிறார் ஸ்டாலின் சொல்றார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஓட்டுக்காக வராறோம் நீங்க எதுக்காக சுற்றுப்பயணம் செய்யறீங்க நீ என்ன தோசை சாப்பிட போறீங்களா இட்லி சாப்பிட போறீங்களா நீங்க ஏன் சுற்றுப்பயணம் செய்கிறீர்கள் இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கிறார் திராவிட மாடலினால் வெற்றி பெறுவார்களாம் உங்க திராவிட மாடல் வெற்றி பெறும் என்றால் எங்க தேசிய மாடல் அதை விட வெற்றி பெறும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கலையா இன்று நான் தமிழக அரசுக்கு ஒரு சவால் விடுகிறேன் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாநிலங்களில் தமிழகத்தை விட பெட்ரோல் டீசல் விலை குறைவு எல்லாவற்றிற்கும் மேலாக புதுச்சேரியில் புதுச்சேரியில் பெட்ரோல் பத்து ரூபாய் குறைவு டீசல் ஒன்பது ரூபாய் குறைவு ஒரு புதுச்சேரி மாடல் கூட எட்டி பிடிக்காத இந்த திராவிட மாடல் எதையோ எட்டி பிடிக்க போகிறார்களா புதுச்சேரி அளவிற்கு கூட உங்களுக்கு அண்ணாக்களுக்கும் பஸ் டிரைவர் அண்ணாக்களுக்கும் பெட்ரோல் போடுவதற்கு தமிழகத்தில் இடம் இல்லை என்று வாடரை தாண்டி வந்து அங்கே பெட்ரோல் டீசல் போடுகிறார் ஏனென்றால் தாயுள்ளத்தோடு புதுச்சேரி அரசு பத்து ரூபாய் குறைத்து கொடுக்கிறது வருவாங்களாம் வந்து குறைப்பாங்களாம் இருக்கிற டீச்சர் பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன மாநில அளவுக்கு கூட குறைக்க முடியாத நிர்வாக பார்மையை கண்டித்தவர் இங்க இந்த உறவு வண்டனம் ஏழையாகவே குற்றம் சாத்துகிறேன் என ஏதோ விளம்பரம் மாற மாறி போய்க் கொண்டே இதுல வேற இங்கே சொன்னாங்க நிதிதான் அதிகமாக இருக்கிறது என்று ஒரே நிதி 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 என்று வந்து கொண்டிருக்கிறது ஆனால் எப்ப பார்த்தாலும் வெள்ளத்துக்கு நிதி கொடுக்கல வெள்ளத்துக்கு நிதி கொடுக்கல என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் நான் ஸ்டாலின் அவர்களிடம் கேட்கிறேன் தூத்துக்குடி மக்கள் கட்டளித்துக் கொண்டிருந்த போது எத்தனை நாட்கள் நீங்கள் அங்கே சென்றீர்கள் சும்மா ஒரு நாள் போயிட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துட்டார்கள் ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ராஜ்நாத் நிர்மலா சீதாராமன் வலித்து போட்டோம் அதுக்கு மாநில அரசுதான் காரணமா குழு வெள்ளியில் இருந்து வந்தார்கள் இங்கே தாம்பரத்தில் இருந்து வந்தார்கள் மத்திய அரசின் பங்கே இல்லாமல் உங்களால் எதையும் சாதிக்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சர்க்கார் என்று ஒரு சர்க்கார் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சொல்லியிருக்கிறார் இதே பாராளுமன்ற உறுப்பினர் தான் அந்த பேட்டியில சொல்றாங்க திராவிட மாடல் அவர்களுக்கு வாக்குகளை அள்ளி தருமா ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஊதி ஊதி பெரிதாக்கப்பட்ட மோடி அவர்கள் உக்ரைனில் போர் என்றாலும் யார் சென்று மக்களை காப்பாற்றுகிறார்கள் என்றால் இந்த மோடி அவர்கள் தான் ரஷ்யாவில் உள்ள இந்தியர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்றால் அவர்களை காப்பாற்றுவதும் இந்த மோடி அவர்கள் தான் போர் ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இந்திய மக்கள் இருக்கும் பொழுது அது கொரோனாவாக இருக்கட்டும் போராக இருக்கட்டும் சென்று விமானத்தை அனுப்பி என் இந்தியர்கள் என் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ பாதுகாப்பாக அழைத்து வந்தவர்கள் இலங்கையில் நீங்கள் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தீர்கள்

உலகில் எந்த மூலையில் தமிழர்கள் இருந்தால் விமானத்தை அனுப்பி கொரோனா நேரம் உச்சத்தில் இருக்கிறது அமெரிக்க ரஷ்ய நாடுகள் கூட தங்கள் மக்களை காப்பாற்ற முடியாத போது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் விமானம் அனுப்பி காப்பாற்றி கொண்டு வந்தார் ஆனால் நீங்கள் தமிழர்கள் காப்பாற்றுகிறீர்கள் இங்க வந்தீங்களா அங்க வந்தீங்களா அங்கே இலங்கையில் தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது நீங்கள் சென்றீர்களா

பேசவே மாட்டாரு அதுல என்ன தமிழ் வர்றது பேசுறவர்க்கை என்ன செய்வோம் என் தாய் தமிழை ஒரு பிரதமர் பேசுகிறார் வந்து நாம் எல்லாம் மகிழ்ச்சி அடைவோம் ஆனா பிரதமர் வந்த உடனே இவங்களுக்குலாம் குளத்தலம் வந்து விடுகிறது பிரதமர் வர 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 இவங்களுக்கு பலம் ஏறுதான் ஏன் பயப்படுறீங்க மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வர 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 பிராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணிக்கு அவன் இவை அகோ அஹைய இதுதான் வாத்தன் இதுதான் வருவாகி தமிழகம் சொல்லப்போகிறது ஒரு மிகப்பெரிய பாடு நான் உங்களிடம் இடம் கொண்டு கேட்டுக்கொள்கிறேன் ஏவா தமிழக சேர் இவர்கள் மட்டும்தான் சொந்தக்காரர்கள் தமிழகத்தில் இவர்கள் மட்டும்தான் சொந்தக்காரர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என வறுமை காலனி எல்லாம் கட்சி கொண்டார்கள் எனதருமை காட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களே எனதருமை பாமக தொண்டர்களே எனதருமை அமமுக தொண்டர்களே எனதருமை ஓ பி எஸ் இயக்கத்தின் தொண்டர்களே எனதருமை புதிய நீதி கட்சி தொண்டர்களே எனதருமை தமிழக முன்னேற்ற கழக தொண்டர்களே எனதருமை ஐஜிஐ தொண்டர்களே எனதருமை ஜான் பாண்டியன் இயக்கத்தின் தொண்டர்களே எனதருமை தேவநாதன் யாதவ் இயக்கத்தின் தொண்டர்களே உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம்

நீங்கள் ஆட்சியில் போது எதுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு மனுவை தூக்கிட்டு ராஜ் மோகன் கதரை கட்டனே இல்லை ஏன் கட்டனே இல்லையே அப்போ ஆளுநர் உங்களுக்கு வேணும் இப்ப ஆளுநர் வேண்டாம் எண்டாவுதுன்னு ஒரு நாள் எதை இருக்கும் பொழுது ஆளுநர் வேண்டாம்னு சொல்லுங்களா அதை உங்களுக்கு வேணுன்னால் ஆளுநர் வேணும் உங்களுக்கு வேண்டாம்னு ஆளுநர் வேண்டாம் எதை பற்றியும் கவலைப்படாதவர்கள் நாங்கள் இன்று சொல்கிறதே நீங்கள் அனைவரும் நாம் அனைவரும் உழைக்கும் வேட்பாளராக நான் இங்கே வேட்பாளராக உங்களில் ஒருவராக நிற்கிறேன் நாற்பது ஆண்டு காலம் இங்கே இந்த தொகுதியில் பென்ஷனில் குடியிருப்பவள் நான் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்று எனக்கு தெரியும் இவற்றையெல்லாம் வைத்துக் கொண்டு ஒரு வாக்காளராக நான் போட்டி போட்டு வெற்றி பெற்று முயற்சி செய்வேன் எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணன் கருநாதராஜன் குறித்துக் கொள்ளட்டும் சகோதரர் சாய் சத்தியம் குறித்துக் கொள்ளட்டும் சகோதர காணிதாஸ் குறித்துக் கொள்ளட்டும் நீங்கள் எல்லாம் குறித்துக் கொள்ளுங்கள் நமது கூட்டணி கட்சி தலைவர்கள் குறித்து கொள்ளட்டும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பாராளுமன்ற உறுப்பினரின் அலுவலகம் செயல்படுகின்றன உருவாக நீங்கள் கைலாப்பூரை சார்ந்தவர்கள் வேலைச்சேரி அலுவலகத்திற்கு வர வேண்டாம் வேலைச்சேரி அலுவலர் சோழிய நல்லூருக்கு செல்ல வேண்டாம் அந்தந்த எம்எல்ஏ தொகுதிக்கு உட்பட்ட இடத்தில் நிச்சயமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம்

தொடர் நான் தொடர்ந்து இருப்போம் எல்லையை தாண்டிய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார் ஆசீர்வாதத்தோடு நான்கரை ஆண்டு காலம் ஒரு ஆளுநராக இருந்த பின்பு அடிப்படை தொண்டராக மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் பொட்டலாக இருந்திருக்கிறோம் முன்னாள் மாநில தலைவராக அல்ல முன்னால் ஆளுங்களால் அல்ல முன்னால் தேசிய செயலாளரோட அல்ல ஆளுங்க பதவியை கூட தொடர்ந்துவிட்டு ஒரு ஆடிஸ் படை வர முடியும் என்பதை பாரதிய கிளாக்கை மட்டுமே செலவாக முடியும் என்றதை இந்த மாணவர்களை காமித்துக்கொள்ளும் ஆமாம் என்ன முதலிச்சர்கள் காத்துருப்புகள் என்ன உடந்த முறைகள் என்ன பரிவற்றுதல் என்ன

சில நேரங்களில் குறைபாடுகள் இருக்கலாம் எல்லோரும் இணைந்து இங்கே வேண்டுபோடு மக்கள் கட்சியை சார்ந்த சொன்னார்கள் தம்பி அன்புமணி அவர்களின் படம் இல்லை என்று அன்புமணி எங்கள் நெஞ்சத்தில் படமாக இருக்கிறார் அதனால் நிச்சயமாக அந்த படம் அங்கே இருக்கப்படும் என்னென்ன குறைகள் இருந்தாலும் சண்டை வந்து போடாமல் அதை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் இருக்கிறோம் ஏனென்றால் நாங்கள் எல்லாம் மரியாதைக்குரிய மோடி அவர்களால் தயாரிக்கப்பட்டவர் நாங்கள் ஏதோ ஒன்று இங்கிருந்து குதித்தவர்கள் அல்ல அங்கிருந்து புதித்தவர்கள் அல்ல ஆக உங்கள் ஆசீர்வாதத்தால் உங்கள் அக்கா உங்கள் சகோதரி இன்று பனிரெண்டரை மணிக்கு மேல் வேட்பு செய்கிறேன் உங்கள் ஆசீர்வாதம் ஒரு மோடி கூட நாம் ஓய்வெடுக்காமல் சுழந்து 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 பரியாற்றி எந்த இயக்கங்கள் எந்த திராவிட மாடல்கள் எந்த சிக்கமும் பாடிக்கொண்டிருக்கின்ற மாடல்கள் எந்த பிராணியற்ற மாடல்கள் எந்த திறமையற்ற மாடல்கள் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியை பரிசித்துக் கொண்டிருக்கிறதோ நீங்கள் பிரிப்பவர்கள் ஆனால் பறித்த போது தெற்கொண்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லி சூரியன் இருக்கிறதோ இல்லையோ இலைகள் குடிக்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ காவலை மலர் பேசியும் அவனை மலங்கை தீரும் தாமரை பாரதத்தில் மலங்கை தீரும் தமிழகத்தில் மலங்கை தீரும் தென் சென்னையில் மலங்கை தீரும் நன்றி